சாதாரண உலகப் போர் அல்ல, இது ஆர்மெகடான் போர். உலக நாடுகளுக்கு காத்திருக்கும் ஆபத்து. ஈரான் இஸ்ரேல் இடையிலான போரில் அமெரிக்காவும் தலையிட்டுள்ள நிலையில் இந்த போர் ஆர்மெகடான் போராக உருவெடுக்கும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் கருதப்படுகின்றது. ஆர்மெகடான் போர் என்பது பல மத நூல்களில், குறிப்பாக பைபிளில் இருந்து வந்த ஒரு கருத்தாகும். ஆர்மெகடான் என்று அழைக்கப்படும் இடத்தில் இது மெஹதாவுக்கு அருகில் உள்ள வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு மலை என்று நம்பப்படுகின்றது. நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான இறுதிப் போரை பற்றி இது விவரிக்கின்றது. பைபிளில் இது மதம் தொடர்பான போராக கூறப்பட்டாலும் நவீன பயன்பாட்டில் ஆர்மெகடான் என்பது ஒரு பெரிய பேரழிவு தரக்கூடிய உலகப் போருக்கான ஒரு வார்த்தையாக மாறிவிட்டது. குறிப்பாக அணு ஆயுதங்கள் சம்பந்தப்படும் போராகவும் மனிதகுலம் அல்லது மனித நாகரீகத்தின் பெரும் பகுதிகளை அழிக்கக்கூடிய ஒரு போராகவும் இது உருவெடுக்கலாம். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இது ஆர்மெகடான் போன்ற ஒரு பேரழிவில் முடிவடையக்கூடும் என்ற கவலைகள் எழுந்துள்ளன. இந்த மோதல் மத்திய கிழக்கில் நடைபெறுகிறது. பைபிளில் ஆர்மெகடான் போர் நடைபெறும் இடமாக இது குறிப்பிடப்பட்டுள்ளது. யூத, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மதங்களில் முக்கிய காலத்தில் இப்பகுதியில் ஒரு பெரிய போர் தொடங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய அணு ஆயுத களஞ்சியத்தை கொண்டுள்ளது. ரஷ்யா மற்றும் சீனா ஈரான் ஆதரவுடன் போரில் ஈடுபட்டால் அனைத்து முக்கிய அணு ஆயுத நாடுகளும் சம்பந்தப்பட்டதாகிவிடும். எந்த ஒரு சிறு தவறும் அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் வலுவான நட்பு நாடுகளாக உள்ளன. ஈரான் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவை பெற்றுள்ளது. ஈரான் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவை பெற்றுள்ளது. இங்கிலாந்து மற்றும் நாட்டோ நாடுகள் பெரும்பாலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் நட்பாக இருக்கின்றன. முழு போர் வெடித்தால் பல பெரிய சக்திகள் மூன்றாம் உலகப் போர் போன்ற ஒரு சூழ்நிலைக்கு இழுக்கப்படலாம். கடந்த கால போர்களைப் போலல்லாமல் இதில் அதிவேக ஏவுகணைகள், AI ட்ரோன்கள், சைபர் போர் மற்றும் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படலாம். ஒவ்வொரு தரப்பினரும் தங்களின் மதத்தை முன்னிறுத்துவதால் யார் மீது முழு தவறு என்று சொல்ல முடியாத நிலை ஏற்படலாம். இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் தவறு என்று பெரும்பாலானோர் கூறியது போல மூன்றாம் உலகப் போரில் கூற முடியாது. ரஷ்யா உக்ரைனில் போர் புரிந்து வருகின்றது. சீனா தைவானை குறிவைத்து வருகிறது. வடகொரியா ஏவுகணைகளை சோதித்து வருகிறது. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் தீவிரமடைந்தால் உலக அமைதி குலையக்கூடும். அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால், மத்திய கிழக்கு எண்ணெய் பாதைகள் அழிக்கப்பட்டால், உலக பொருளாதாரங்கள் சரிந்தால், அனைத்து தரப்பிலும் உள்ள மத அமைப்புகள் கடுமையான முழுமையான போருக்கு அழைப்பு விடுத்தால், AI அல்லது சைபர் தாக்குதல்கள் சிவிலியன் உள்கட்டமைப்பை அழித்தால் இது ஆர்மெகடான் போராக மாறக்கூடும். தற்போதைய ஈரான் இஸ்ரேல் அமெரிக்க மோதலில் உலகளாவிய பேரழிவுக்கான அனைத்து கூறுகளும் உள்ளன. ஆழமான சித்தாந்தம், நவீன ஆயுதங்கள், உலக வல்லரசுகளின் கூட்டணிகள் மற்றும் மத ரீதியான அடையாளங்கள். இது தீவிரமடைந்து தவறான வழிக்கு சென்றால் இந்த போர் ஆர்மெகடான் போராக உருவாகலாம்.